நரகம் பை டான் பிரவுன் அத்தியாயம் இருபத்தி மூணு. பாப்போலி தோட்டங்களில் அடர்ந்த மரங்களுக்கு இடையே பஞ்சு போன்ற புல்தரையில் லெங்டன் விழுந்தார். அவருக்கு பின்னால் விழுந்த சியானா எழுந்து நின்று தன்னை துடைத்துவிட்டு கொண்டு அவர்களின் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தாள். அந்த சிறிய காட்டின் முனையில் புதர்களும் புற்பூண்டுகளும் மண்டியிருந்த இடத்தில் அவர்கள் நின்று கொண்டிருந்தனர். இங்கிருந்து பாலசோ பிட்டியை பார்த்தால் முற்றிலும் மங்கலாகவே தெரிந்தது. தோட்டங்களுக்குள் நுழைந்துவிட்டால் அங்கிருந்து அந்த மாளிகை சற்று தொலைவில்தான் இருக்கிறது என்று லெங்டனுக்கு தெரியும். குறைந்தபட்சம் இந்த காலை நேரத்தில் எந்த பணியாளர்களும் சுற்றுலா பயணிகளும் இருக்க மாட்டார்கள். தங்களுக்கு முன்னால் இருந்த காட்டின் வழியாக மலைக்கு கீழே அழைத்துச் செல்லும் அந்த பாதை வழியே லெங்டன் உற்று பார்த்து கொண்டிருந்தார். அந்த பாதை மரங்களுக்குள் மறையத் தொடங்கும் இடத்தில் கண்ணை கவரும் விதத்தில் ஒரு பளிங்கு சிலை நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருந்தது. லெங்டன் ஆச்சரியப்படவில்லை. இந்த பாப்போலி தோட்டங்கள் நிக்கோலா டிரிப்போலா, ஜியார்ஜியோ வேசாரி மற்றும் பெர்னார்டோ பொன்டாலென்டி போன்ற வடிவமைப்பாளர்களின் பிரத்யேகமான கலைப்படைப்பினால் ஆனது. அழகியல் திறமை உள்ள புத்திசாலி குழுவினால் உருவாக்கப்பட்ட இந்த நூத்தி பதினோரு ஏக்கர் கேன்வாஸ் ஒரு நடந்து தெரிய வேண்டிய மகா படைப்பு என்பதில் சந்தேகமில்லை. நாம் வடகிழக்கு திசையை நோக்கி சென்றால் மாளிகையை அடைந்துவிடலாம் என்ற லெங்டன் அந்த பாதையை சுட்டிக்காட்டினார். நாம் அங்கே சுற்றுலாவாசிகளுடன் கலந்து யாரும் பார்க்காமல் வெளியேறிவிடலாம். அது ஒன்பது மணிக்கு திறக்கும் என்று நினைக்கிறேன். நேரத்தை சரிபார்த்து கொள்ள லெங்டன் குனிந்தார். ஆனால் தன்னுடைய மிக்கி மவுஸ் வாட்ச் இருந்த இடத்தில் வெறும் மணிக்கட்டு மட்டுமே இருந்தது. அது அந்த மருத்துவமனையில் அவருடைய மற்ற உடைகளுடன் இருந்திருக்கலாம் என்றும் அதை மீட்க ஏதாவது வழி கிடைக்குமா என்றும் யோசித்தபடியே அவர் அமைதியானார். சியானா தன் கால்களை உறுதியாக ஊன்றி நின்றாள். ராபர்ட், அடுத்த அடி எடுத்து வைக்கும் முன்னர் நாம் எங்கே செல்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அங்கே நீங்கள் எதை கண்டுபிடித்தீர்கள்? மேல்போஜா, நீங்கள் தான் அதில் தொடர்ச்சி இல்லை என்றீர்களே. தனக்கு சற்று முன்னால் இருந்த மரங்கள் அடர்ந்த பகுதியை நோக்கி லெங்டன் நகர்ந்து கொண்டிருந்தார். முதலில் இங்கிருந்து நாம் வெளியே செல்வோம். ஒரு மூடப்பட்ட உட்குழிவான பகுதியை நோக்கி வளைந்து செல்லும் பாதை வழியாக அவர் அவளை அழைத்துச் சென்றார். அது ஓர் அறை. நிலவியல் இயல்புக்கு ஏற்ப அமைக்கப்பட்டது. அங்கே இருக்கைகள் போல் தோன்றும் அமைப்பும் ஒரு சிறிய குட்டையும் இருந்தன. மரங்களுக்கு கீழிருந்த காற்று சில்லிட்டு போயிருந்தது. தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த ப்ரொஜெக்டரை எடுத்த லெங்டன் அதை குலுக்கத் தொடங்கினார். சியானா, இந்த டிஜிட்டல் படத்தை யார் உருவாக்கியிருந்தாலும் அவர்கள் மேல்போஜில் வெறும் எழுத்துக்களை மட்டும் சேர்க்கவில்லை. அவர்கள் அந்த பாவங்களின் வரிசையும் மாற்றியிருக்கிறார்கள். அவர் இருக்கைகளின் மேல் தாவி குதித்து சியானாவுக்கு மேலாக நின்றார். பின்னர் புரொஜெக்டரை தன்னுடைய கால்களுக்கு குறிவைத்தார். சியானாவுக்கு அருகாமையில் இருந்த தட்டையான இருக்கையில் பொட்டிசேலியின் மாப்பா டெல் இன்ஃபெர்னா தெளிவடையத் தொடங்கியது. அந்த புனல் போன்ற வடிவத்தின் அடிப்பாகத்தில் அடுக்கடுக்காக காணப்பட்ட பருத்த பகுதியை லெங்டன் அசைத்தார். மேல்போஜின் பத்து சுற்றுகளிலும் உள்ள எழுத்துக்களை பார். அந்த விரிவாக்கப்பட்ட காட்சியில் அவற்றை பார்த்த சியானா அதனை மேலிருந்து கீழ்வரை படித்தாள். கேட்ரோவேசர். சரிதான், அர்த்தமில்லாமல் இருக்கிறது. ஆனால் அந்த பத்து அகழிகளும் கலைத்து போடப்பட்டிருப்பதை உன்னால் உணர முடிகிறதா? உண்மையிலேயே மிகவும் சுலபமானது. இந்த எழுத்துக்கள் பத்து சீட்டாட்ட அட்டைகளின் அடுக்கு என்றால் அந்த கட்டினை வெறுமனே வெட்டி வைப்பதால் பெரிய அளவுக்கு கலைந்து விடாது. அந்த வெட்டிற்கு பின்னரும் அந்த அட்டைகள் அதே சரியான ஒழுங்கில்தான் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் அவர்கள் தவறான அட்டையிலிருந்து தொடங்கியிருக்கின்றனர். லெங்டன் அந்த மேல்போஜின் பத்து குழிகளையும் காட்டினார். தாந்தே உரையின்படி மேல்மட்டமானது சாத்தான்களால் துன்புறுத்தப்படும் பாலியல் தூண்டுனர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த பதிப்பில் பாலியல் தூண்டுனர்கள் ஏழாவது அகழியில்தான் தோன்றுகின்றனர். தனக்கருகில் மங்கிக் கொண்டே வரும் படத்தை ஆராய்ந்த சியானா அதற்கு ஆமோதித்தாள். சரி, எனக்கு தெரிகிறது. முதல் சுற்றுதான் ஏழாவது சுற்று. அந்த புரொஜெக்டரை பாக்கெட்டில் வைத்துக் கொண்ட லெங்டன் மீண்டும் கீழே குனிந்தார். ஒரு சிறிய குச்சியை எடுத்துக்கொண்டார். அவர் அந்த பாதையை மூடியிருந்த தூசியில் அந்த எழுத்துக்களை எழுதத் தொடங்கினார். C A T R O V A C E R, கேட்ரோவேசர் என்றாள் சியானா. ஆமா, அந்த அடுக்கு எங்கே வெட்டப்படுகிறது? ஏழாவது எழுத்தின் கீழ் அடிக்கோடிட்ட லெங்டன் தன்னுடைய கை வேலைப்பாட்டை சியானா ஆராயும் வரை காத்திருந்தார். C A T R O V A dot C E R. சரி என்றால் சட்டென்று கேட்ரோவா டாட் சேல். ஆமா, இப்பொழுது அந்த அட்டைகளை மீண்டும் ஒழுங்காக அடுக்கும் பொழுது அடிப்பகுதியை மேலே கொண்டு வரலாம். அந்த இரண்டு பாதிகளும் இடங்களை மாற்றிக்கொள்கின்றன.
சியானா அந்த எழுத்துக்களை பார்த்தாள். செர் டாட் கேட்ரோவா. அவள் சுருங்கி போய் எந்த பாவனையும் இல்லாமல் காணப்பட்டாள். இப்பொழுதும் அர்த்தம் இல்லை. செர் கேட்ரோவா என்று லெங்டன் திரும்ப கூறினார். சற்று இடைவேளை விட்ட பின்னர் அந்த வார்த்தைகளை இடைவேளையின்றி மீண்டும் மீண்டும் கூறினார். செர்காட்ரோவா. இறுதியில் அவர் அந்த வார்த்தைகளுக்கு இடையில் இடைவேளை விட்டு கூறினார், செர்காட்ரோவா. வெளியே கேட்கும் அளவு மூச்சை உள்ளே இழுத்த சியானா லெங்டனை பார்த்தபோது அவள் கண்கள் நிலை குத்தி போயிருந்தன. ஆமாம் லெங்டன், புன்னகையுடன் கூறினாள். செர்காட்ரோவா. செர்கா மற்றும் ட்ரோவா என்ற இந்த இரு வார்த்தைகளுக்கான இத்தாலிய அர்த்தம் தேடு, கண்டுபிடி என்பதாகும். அதனை ஒரு வாக்கிய தொடராக செர்கா ட்ரோவா என்று இணைக்கும் போது அது பைபிள் வாசகமான தேடு, அது உனக்கு கிடைக்கும் என்ற பொருளை தருகிறது. உங்களுடைய மதி மயக்கங்கள். சியானா ஆச்சரியத்தில் மூச்சடைத்து போனாள். முகத்திரை அணிந்த பெண் அவள்தானே உங்களிடம் தேடி கண்டுபிடி என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் துள்ளி குதித்தாள். ராபர்ட், இதற்கு என்ன அர்த்தம் என்று உங்களுக்கு புரிகிறதா? செர்காட்ரோவா என்ற வார்த்தைகள் ஏற்கனவே உங்களுடைய ஆழ்மனதில் பதிந்திருக்கின்றன என்றுதானே அர்த்தம். உங்களுக்கு தெரியவில்லையா? நீங்கள் மருத்துவமனைக்கு வந்து சேரும் முன்னரே அந்த வார்த்தைகளை குறியிட்டு நீக்கம் செய்திருக்க வேண்டும். நீங்கள் இந்த ப்ரொஜெக்டரில் உள்ள படத்தை ஏற்கனவே பார்த்திருக்கலாம், ஆனால் மறந்துவிட்டீர்கள். அவள் சொல்வது சரிதான். அந்த மறை குறியீட்டை தாம் ஏற்கனவே நீக்கியிருக்காவிடில், அது முழுமையாக அவருக்கு முன்னரே தெரிந்திருக்காவிடில், அது தன்னிடத்தில் தோன்றுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். ராபர்ட், இந்த நகரத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்தை தான் லா மாப்பா சுட்டி காட்டுகிறது என்று நீங்கள் ஏற்கனவே சொன்னீர்கள். ஆனா அது எங்கே இருக்கிறது என்று எனக்கு இன்னும் தெரியவில்லை. செர்காட்ரோவா என்பது உனக்கு எதையும் குறிப்பிடவில்லையா? அவள் உடலை குலுக்கினாள். லெங்டன் உள்ளுக்குள் சிரித்துக் கொண்டார். சியானாவுக்கு ஒரு விஷயம் தெரியவில்லை. இது தெளிவுபடும் போது அந்த வாக்கியம் பாலசோ வேஷியோவின் சுவற்றில் இருக்கும் ஒரு புகழ்பெற்ற ஓவியத்தை தான் அது மிகவும் திட்டவட்டமாக சுட்டிக்காட்டுகிறது என்பது புரியும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் என்ற கூடத்திலிருக்கும் ஜியார்ஜியோ வேசாரியின் பட்டாலியா டை மார்சியானோ என்ற ஓவியம்தான் அது. அந்த ஓவியத்தின் மேல் முனையில் அவ்வளவாக புலப்படாத வகையில் செர்கா ட்ரோவா என்று சிறிய எழுத்துகளில் வேசாரி இதனை எழுதியிருப்பார். அவர் ஏன் அவ்வாறு எழுதி வைத்தார் என்பதற்கு ஏகப்பட்ட தியரிகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை முடிவாக சொல்லக்கூடிய எந்த ஆதாரமும் இதுவரை கிடைக்கவில்லை. எங்கோ ஒரு இடத்தில் மரங்கள் அடர்ந்த திரைக்கு பின்னால் இருந்து அவர்களுக்கு மேலே ஒரு சிறிய விமானம் விருட்டென்று பறந்து செல்லும் ஓசை கேட்டது. அந்த சத்தம் மிகவும் நெருக்கமாக கேட்டது. அது கடந்து செல்கையில் லெங்டனும் சியானாவும் உறைந்து போயினர். அது கடந்து சென்றதும் லெங்டன் மரங்களின் ஊடாக அதையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். பொம்மை ஹெலிகாப்டர் என்ற அவர் அந்த மூன்று அடி நீளமுள்ள ரேடியோ மூலம் கட்டுப்படுத்தப்படும் ஹெலிகாப்டர் தொலைவில் எங்கோ இறங்குவதைக் கண்டு மூச்சை இழுத்து விட்டு கொண்டார். அது பெரிய கோபக்கார கொசுவை போல் உருமியது. இருந்தாலும் சியானா கவலைப்பட்டாள். குனியுங்கள். நிச்சயம் அதேதான். கீழே முழுவதுமாக இறங்கி வந்த அந்த குட்டி ஹெலிகாப்டர் அவர்களின் வழியை நோக்கி வந்தது. மர உச்சிகளை கடந்து மீண்டும் அவர்களை நோக்கி வந்த அது இந்த முறை அவர்களுக்கு இடது மேல் பக்கமாக வந்தது. அது பொம்மையல்ல, அவள் கிசுகிசுத்தாள். அது தகவல் சேகரிக்கும் ட்ரோன். அநேகமாக யாருக்கேனும் வீடியோ செய்திகளை அனுப்பும் வகையில் அது கேமரா பொருத்தப்பட்டிருக்கலாம். அந்த ஹெலிகாப்டர் அது தோன்றிய போர்ட்டா ரொமானா மற்றும் ஓவிய பள்ளியை நோக்கி வந்து கொண்டிருந்ததை கவனித்த போது லெங்டனின் தாடைகள் இறுகி போயின. நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது என்றாள் சேனா. ஆனா சில சக்தி வாய்ந்த மனிதர்கள் உங்களை கண்டுபிடிப்பதில் ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பது மட்டும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. மீண்டும் தரையிறங்கிய அந்த ஹெலிகாப்டர் அவர்கள் தாவி குதித்திருந்த சுவற்றின் சுற்றளவை மெதுவாக கடக்கத் தொடங்கியது. ஓவிய பள்ளியை சேர்ந்த யாராவது நம்மை பார்த்திருந்து எதையாவது சொல்லியிருப்பார்கள் என்ற சியானா அந்த பாதையில் தலையை குனிந்திருந்தாள். நாம் இங்கிருந்து போய்விட வேண்டும், உடனே. அந்த தோட்டங்களின் அடுத்த முனையை நோக்கி அந்த ட்ரோன் சென்று கொண்டிருக்கையில் பாதை வழியில் தான் எழுதிய எழுத்துக்களை கால்களால் அழித்துவிட்டு சியானாவுக்கு பின்னால் விரைந்தார் லெங்டன். அவருடைய மனம் முழுவதும் செர்காட்ரோவா, ஜியார்ஜியோ வேசாரி, அத்துடன் லெங்டன் ஏற்கனவே இந்த ப்ரொஜெக்டரின் செய்தியை மறை குறி நீக்கம் செய்திருப்பதாக விளக்கம் அளித்தது ஆகியவை பற்றிய சிந்தனைகளே சுழன்று கொண்டிருந்தன. தேடு, அது உனக்கு கிடைக்கும்.
திடீரென்று அவர்கள் இரண்டாவது புல்வெளிக்குள் நுழைந்தபோது ஒரு துணுக்குறு செய்யும் எண்ணம் லெங்டன் மனதில் பளிச்சிட்டது. அவர் அந்த மரப்பாதையில் தடுமாறி நின்றார். அவருடைய முகத்தில் குழப்ப ரேகை படர்ந்திருந்தது. சியானாவும் அப்படியே நின்றாள். ராபர்ட், என்ன ஆயிற்று? நான் நிரபராதி என்றார் அவர். நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? என்னை துரத்தி வருகிறவர்கள் ஏதோ பயங்கரமான ஒரு விஷயத்தை செய்துவிட்டதுதான் இதற்கு காரணமாக இருக்கும். ஆமா, மருத்துவமனையில் கூட நீங்கள் தொடர்ச்சியாக வெரி சாரி வெரி சாரி என்றே சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். எனக்கு தெரியும். ஆனால் நான் ஆங்கிலம்தான் பேசுகிறேன் என்று நினைத்தேன். சியானா அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். நீங்கள் ஆங்கிலம்தானே பேசுகிறீர்கள்? லெங்டனின் நீல கண்கள் தற்போது பரவசத்தால் நிரம்பின. நான் தொடர்ந்து வெரி சாரி வெரி சாரி என்று சொல்லிக் கொண்டிருந்தது மன்னிப்பு கேட்க அல்ல. பாலசோ வேஷியோவில் இருந்த ரகசிய செய்தி குறித்துதான் நான் முணுமுணுத்திருக்கிறேன். பதிவு செய்யப்பட்ட பிதற்றலான தன்னுடைய குரலை அவரால் இப்பொழுது கேட்க முடிந்தது. வே சாரி வே சாரி. சியானா எங்கோ தொலைந்து போனவளைப் போல் பார்த்தாள். உனக்கு தெரியவில்லையா? லெங்டன் இப்பொழுது பெரிதாக புன்னகைத்தார். நான் வெரி சாரி வெரி சாரி என்று சொல்லவில்லை. நான் சொன்னது வே சாரி வே சாரி.